தமிழ் மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டில் முளைத்திட்ட விதை, முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை.
இயலும் இசையும் நாடகமும் அழகுரு அணிகலன்களாய் மாலைகள் சூட்டி மகுடம் தரிக்கும் மொழி.
வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவிய மேன்மை மொழி.
யுகங்கள் ஆயிரமாகினும் ஆரவாரமாய் ஆர்ப்பரிக்கும் அழகியல் கொண்ட ஆதிமொழி.
தெவிட்டாத தேனமுதாய் சுவைக்கும் செம்மொழி.
பனையோலை முதல் டிஜிட்டல் திரை வரை பயணம் செய்தும் மங்காது மிளிரும் மகத்தான மொழி.
எம்மொழி தமிழ்மொழி.
எனக்கொரு ஐயம். விண்கலம் படைத்தோம், விண்ணை பிளந்து அண்ட வான்வெளியில் வேற்று கிரகம் தேடி பயணித்தோம். பறக்கும் விமானம் படைத்தோம், நீந்தும் கப்பல் நீலக்கடலில் மிதப்பது கண்டோம். சூரியன் உமிழும் தீப்பிழம்பிலிருந்து மின்சக்தி எடுத்தோம். செய்ய இயலாததை செயற்கை நுண்ணறிவு கொண்டு செய்வித்தோம். கருவில் வளரும் உயிருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் அறிவியல் புரட்சி செய்தோம். அறிவியல் கற்க ஆங்கிலம் துணை இருக்கும் வேளையில் என் தலைமுறைக்கு அள்ளித்தர அருந்தமிழம் என்ன இருக்கிறது? நான் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? பதில் சொல்லுங்கள்.